Hello viewers, Siragadikka Aasai new promo. ரோகிணியோடைய அம்மாவை தன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு முத்து நினைக்கிறாங்க. ஆனால் இல்லை, நான் வரலன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன் நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இல்லை நான் வரலப்பா, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சரி உங்களோட வீட்டுக்குன்னுவாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு சவாரிக்கு ஃபோன் கால் வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. மறுபடியுமே கால் பண்ணுறாங்க, என்னமாச்சு? இல்லடி அந்த தம்பிக்கு சவாரி வந்துருச்சுன்னு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. ஆனால் வீட்டுக்கு வரேன்ட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்துச்சு. என்னம்மா நீ இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி வச்சிருக்க, நினைச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குன்றாங்க. ஒன்று போனால் ஒவ்வொரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கோ அப்படின்ட்டு பயந்து போயிருக்காங்க. அப்படி ஏட குடும்பம் ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது, அவ்வளோதான் நம்ம கதை கந்தெல்லாம் இருக்கும். சரி விடுடி, அதுதான் ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்றாங்க. ஆமாம் உனக்கு என்ன நீ சொல்லுவேன்றாங்க. இங்கே ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தானே தெரியும் அந்த வலி வேதனையோன்றாங்க. சரி சரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரோஹிணி. சரி இந்த முத்துக்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ஏன்னா அவனுக்கு மட்டும் உண்மை தெரிய வந்துச்சு அவ்வளோதான்வாங்க. முத்து சவாரிக்கு போகும்போது அவங்க ஏன் அந்த அம்மா நம்மக்கிட்ட சில விஷயங்களை சொல்லாதே மறைச்சிட்டு இருக்காங்க, வீட்டுக்குமே நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா அவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுதுன்ட்டு முத்து காரில் போகும்போது அதை பற்றி யோசிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.